ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். வெற்றிக்காக பல நாட்களாக காத்து கொண்டிருக்கும் கடகராசிக்காரர்களே, ஒரே ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சிராதா? இந்த வெற்றியை வச்சு நம்ம மற்றவங்க முன்னாடி ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட முடியாதான்னு சொல்லிட்டு இத்தனை வருடங்களாக ஒரே ஒரு வெற்றிக்காக காத்துக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள். எவ்வளவோ அவமானங்கள், நிறைய பிரச்சனை, வாழ்க்கையில் விரக்தி, அது உங்களுக்கு உங்களால் ஏற்பட்டதே கிடையாது, உங்கள் கூட இருக்கக்கூடியவர்களால் ஏற்பட்டது தாங்க அத்தனை விதமான பிரச்சனைகளும். சுற்றி உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களுக்கு நல்லதாகவே இருக்கிற மாதிரி இருந்திருப்பாங்க, நல்லது செய்கிறா போலேயே இத்தனை நாள் வந்து உங்கள் கூட பழகி இருப்பாங்க. ஆனால் கடைசியில் உங்களுக்கு அவங்க செய்தது பெரிய துரோகமாக தாங்க இருக்கும். நிச்சயமாக நிறைய துரோகம், நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சுட்டே தான் இருந்திருப்பீங்க. இதனாலே யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற இடத்துக்கும் நீங்கள் போயிருப்பீங்க. உங்களுக்குள்ள நிறைய குழப்பம் ஏற்படும். இவங்கக்கிட்ட இப்படி பேசலாமா வேணாமா, இவங்கக்கிட்ட உதவி கேட்கலாமா வேணாமா, ஏன்னா நாம் கேட்கும்பொழுது அவங்க நல்லவங்க மாதிரியே எல்லாத்துக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கூடயே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க தான் தலைவலி, பெரிய தலைவலியாக இருப்பாங்க, பெரிய பிரச்சனைகளை ஈடுபட்டு விட்டுருவாங்க நம்மளை. அதே போல் நிறைய நம்மளை பற்றி தப்பு தப்பாகவும் மற்றவங்க கிட்ட வேறு விதமாக திரிச்சு சொல்லி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதை மாதிரி ஆயிடுச்சு. சாதாரண ஒரு பிரச்சனையை உங்களுக்கு உங்கள் பேரில் பெரிய பழி வர அளவுக்கு அவங்க உங்களை பற்றி சொல்லி விட்டுருவாங்க. இதனால் உங்கள் கௌரவமே பாதிக்கப்பட்டிருக்கலாம். எத்தனையோ இடத்துல நீங்கள் அவமானத்தை மட்டுமே இந்த மாதிரி ஆட்களால் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. எதை நினைச்சாலும் எதை செய்தாலும் எப்படியாவது மாற்றம் வந்துடாதுன்னு நினச்சாலும் எல்லாத்துலேயும் தோல்வி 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 தோல்வி. இதை கேட்டு கேட்டு உங்களுக்கே நம்ம இதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கிறோமோ, இந்த தோல்வியை சந்திக்கிறதுக்காக மட்டும்தான் கடவுள் நம்மளை படைச்சிருக்கானோன்ற எண்ணத்துக்கே நீங்கள் வந்திருப்பீங்க. நிச்சயமாக அதற்காக படைக்கப்பட்டவர்கள் இல்லைங்க நீங்களாம். இது வந்து சூழ்நிலை காரணமாக அமையிறது, கிரக நிலவரம் சரியில்லாத பொழுது அமையிறது தாங்க இப்படிப்பட்ட ஒரு நிலவரம்லாம். இதுக்காக நம்ம அப்படியே நம்ம அப்படி தான் இருந்துருவோம்லாம் கிடையாது. கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இத்தனை பேர் மத்தியிலேயே நிமிர்ந்து நிற்க முடியுது உங்களால். அதுவும் சொந்தக்காரங்கன்னு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க உங்களை ஏமாத்தின அளவுக்கு வேற யாரும் ஏமாத்திருக்க மாட்டாங்க. இதில் கடகராசிக்காரர்கள் உச்சபட்சமாக அனுபவிச்சிருப்பீங்க, அவ்வளவு அனுபவிச்சிருப்பீங்க. சொந்தக்காரங்களால் மட்டுமே நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அவங்க முன்னாடி எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்தை யார் ஏற்படுத்தி விடுறாங்கன்னா கடவுள் தான் ஏற்படுத்தி விடுறாரு. ஏன்னா எப்படியாவது ஜெயிச்சிடணும் எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு அந்த எண்ணத்திலே இருக்கும் பொழுது ஒரு நாள் உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக தேடி வந்துருங்க. கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க.
கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக இருக்குதுங்க. சிறப்பான காலமாக அமையறதுக்கு என்னால் முடிஞ்ச சிறிய உதவியாக உங்கள் தோழியாக இருந்து கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் உங்களுக்கு சிறிய ஒரு எளிய பரிகாரமாகவும் ஒரு சின்ன ஒரு உதவியாகவும் செய்கிறேங்க. இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கணும். எந்த விதத்திலும் இனி அவமானங்கள் சந்திக்கக்கூடாது, தோல்விகளை சந்திக்கக்கூடாது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்கிறதுனால இந்த காலத்தை நீங்கள் முழுசாக பயன்படுத்திக்கணுன்றதுக்காக என்னால் முடிஞ்ச சிறிய உதவியை தாங்க நான் இப்போ உங்களுக்கு செய்ய போகிறேன். கடகராசிக்காரர்களுக்கு வெற்றின்ற ஒன்று கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கீங்க. இதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சதுனால விரக்தி ஏற்பட்டிருக்கும். இந்த விரக்தி வந்து உங்களுக்கு மனக்குழப்பம், மன உளைச்சல், மனக்கவலை இதெல்லாம் உண்டாயிருக்கும். மனசில் ஒரு தைரியமே இருக்காது. எப்பயுமே ஒரு சோகமாக இருக்கிற மாதிரியும் ஒரு கவலையாக இருக்க மாதிரியும், ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ வாழ்ந்துட்டுருப்போம், என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு உற்சாகம் இல்லாமல் இவ்வளவு காலம் இருந்துட்டீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அம்சமாக இருக்குதுங்க. சிறப்பான காலங்கள். இது தெய்வத்தின் முடிவாகவே இருக்குதுங்க. இது தெய்வ வாக்காவே இருக்குது உங்களுக்கு. எந்த விதத்திலையும் இனி கவலை கிடையாது, கஷ்டம் கிடையாது. காரணம் என்னன்னா குரு உங்களுக்கு உச்சமாக வராருங்க. குரு உச்சமாக வரும்பொழுது நிச்சயமாக நற்பலன் நிறைய இருக்குதுங்க. குரு யார் யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்கோ அவங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு தாங்க அர்த்தம். கடவுளோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் குரு நமக்கு நல்ல பலனை தருவாருங்க. இவ்வளவு நாளாக எப்படியாவது ஒரு வெற்றி கிடைச்சிராதான் ஏங்கிக்கிட்டு இருந்த உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு குருவால் வெற்றி உண்டாக போகுதுங்க. நண்பர்களாக இருக்கலாம், இவ்வளவு நாள் சொந்தக்காரங்க உங்களுக்கு தொல்லை கொடுத்தவங்களா இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு சில நல்ல சொந்தக்காரர்கள், உற்றார் உறவினர்களால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் மேலே வர்றதுக்கு நிறைய வழிவகைகள் இருக்குங்க. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நீங்கள் என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ, எந்த காரியத்தெல்லாம் எப்படியெல்லாம் செய்யணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்களோ, அது யாரோ ஒருவர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நல்லது நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட தேவையில்லை. அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆட்சியில் வராருங்க. உங்களோட ராசிக்கு சந்திரன் வந்து ஆட்சி செய்கிறார். இது இன்னும் உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்துது. குரு உங்களுக்கு உச்சமாக இருந்து நல்ல பலனை கொடுக்கும் பொழுது அதே போல் சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாருங்க. சந்திரன் நல்ல இடத்துல இருந்தாலே உங்களுக்கு மனசு ரீதியாக நிறைய இவ்வளவு நாள் பிரச்சனை பிரச்சனை கவலை மன உளைச்சல் இருந்துட்டு இருந்துச்சிங்களா, இதுக்கெல்லாம் ஒரு மருந்து மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எளிய முறையில் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கவலை இல்லாமல் இருப்பீங்க. மனசை போட்டு குழப்பிக்காம தெளிவு நிலைக்கு ஏற்படுத்துறதுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாருங்க.
இது வந்து உங்களுக்கான காலம், மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம். மனோதைரியம் இருந்தாலே போதுங்க, எந்த பிரச்சனை எப்படி வந்தாலும் என்னால் சரி பண்ண முடியும், யாருக்கும் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஒரு மனோதைரியம் உங்களுக்கு வந்துருச்சுனாலே நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கத்திலேயே இருக்குதுன்னு அர்த்தம். உங்கள் அருகாமையிலே தான் இருக்குது, உங்கள் கிட்டேயே இருக்குது. என்ன உங்கள் கண்ணுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக உங்கள் பக்கத்தில் தான் இருக்குது. தைரியம் மட்டும் வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அதே போல் யாரையும் நம்பி செயல்படாதீங்க. கடகராசிக்காரர்கள் கூட்டு தொழில் முயற்சி பண்ண போகிறேன், இல்லை புதுசாக ஒருத்தவங்கிட்ட கடன் வாங்கி நான் போ த தொழில் பண்ண போகிறேன், அப்படியெல்லாம் யாரையும் நம்பி இறங்காதீங்க. உங்களை மட்டும் உங்களை மட்டும் நம்பி எந்த வேலை செய்தாலும் செய்யுங்க, அதுதாங்க சிறப்பான பலன். இல்லைன்னா நிச்சயமாக மறுபடியும் நீங்கள் ஏமாறத்துக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது. அவங்க யாரும் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறதுக்கெல்லாம் ரெடியாக இல்லை. அவங்க சொல்கிறத வேணால் காது கொடுத்து கேட்டுக்கோங்க, ஆனால் அவங்க வழிக்கு நீங்கள் போகவே போகாதீங்க. யாரையும் நம்பாதீங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிங்க. ஏன்னா நடந்து கடந்து வந்த பாதையும் நடந்து வந்த பாதையும் அவ்வளவு வலிகளை தாங்கி தானே வந்திருக்கிறீங்க. இப்போ யோசிக்கலைன்னா அப்புறம் எப்பயுமே யோசிக்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலம், வெற்றி வாகையை சூட வேண்டிய காலமாக இருக்குது, நல்லபடியாக இருக்க வேண்டிய காலமாக இருக்குது. இப்போ நீங்கள் அந்த பொருட்படுத்தாமல் அலட்சியப்படுத்திட்டு இப்போ நீங்கள் ஏதாவது தேவையில்லாத முடிவுகளை செய்யும் பொழுது உங்களால் தாங்க உங்களுக்கு நிறைய மிஸ்டேக் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நிச்சயமாக கிரக நிலவரம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இது நாள் வரைக்கும் மனசுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைக்கலையே, நமக்கு வந்து எந்த விதத்துலேயும் செயல்பட்டாலும் தடை வந்து தடையாயிடுது, காரியம் தடையாயிடுது, நம்ம போகிற இடத்துல நமக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுது, நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை வந்து ஏளனப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்கன்னு நினச்சி நினச்சி இவ்வளவு நாள் மனசை போட்டு சங்கடப்படுத்திக்கிட்டீங்க. இனி அதற்கான வாய்ப்புகள் இல்லை, கவலையே படாதீங்க. நல்ல காலம் உண்டாயிடுச்சுங்க, உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. எல்லாமே நினைத்தது அத்தனையும் நடக்கக்கூடிய காலங்கள் தாங்க இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரியும், ஏதோ ஒரு நல்லது நடக்கிற மாதிரி. இப்போ உடனடியாக தெரியுமான்னா நிச்சயமாக தெரியாது. ஏன்னா நடந்து வந்த பாதை அப்படி. அவ்வளோ கஷ்டத்தில் இத்தனை ஆண்டு காலம், கொஞ்சம் காலம் கிடையாதுங்க, நிறைய காலமாகவே கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு வந்ததுனால புதுசாக சின்னதாக ஏதோ ஒன்று கிடைச்சா அது உங்களுக்கு பெரிய வெற்றியாக தெரியாதுங்க. ஆனால் உணர்வீங்க, ஒரு நாள் நீங்கள் வந்து உணர்வீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கான வெற்றிகள் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக மன சங்கடங்கள் போகும், உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நடக்கும் பொழுது உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும் பொழுது மனசு மாற்றம் ஏற்படும். நமக்கு நல்லா தான் இருக்குது, இனிமேல் நல்லா தான் இருப்போன்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுடும். கூடிய விரைவில் செம்ம அருமையாக இருப்பீங்க நீங்கள். அதே போல் கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நீச்சமாகுதுங்க. இதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. செவ்வாய் நீச்சம்னாலே டென்ஷன் ஏற்படுங்க, கோவம் அதிகமாக கோவம் வருங்க. சாதாரண ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களுக்கு பெருசாக தெரியும். இதனால் பெரிய பிரளயமே வெடிக்கிற அளவுக்கு பண்ணிடுவீங்க.
கொஞ்சம் அமைதி நிதானம் ரொம்ப தேவைங்க. இது ரொம்ப மனசு சங்கடத்தை ஏற்படுத்தி நரம்புகளுக்கெல்லாம் சத்து இல்லாத போல ஏற்படுத்தி விடும். நரம்பு கோ தளர்ச்சி ஏற்படும், நரம்பு கோளாறு ஏற்பட்டுடும். செவ்வாய் நீச்சமாக இருக்கும் பொழுது அமைதி மட்டும்தாங்க அதுக்கு அருமருந்து. எதை எடுத்தாலும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, தேவையில்லாத யோசிச்சுட்டே இருக்கிறது, நடந்து முடிஞ்சதை யோசிச்சுட்டே இருக்கிறது. அதாவது யா நமக்கே இல்லாமல் வேற யாருக்கோ ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட அதை நம்ம தலையில் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறது. இதை மாதிரி எல்லாம் தேவையில்லாமல் தோன்றும் பொழுது நமக்கு தலைவலி, கழுத்து வலி எல்லாமே வருங்க. நரம்பு வீக் ஆயிடுச்சுன்னு சொல்லுவார் டாக்டர். போய் கேட்டிங்கன்னா நீங்கள் ஏதோ சிந்திச்சுக்கிட்டே இருந்திருக்கிறீங்க, அதாங்க கழுத்து வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் பெல்ட் போட வச்சுருவார். அதெல்லாம் தேவையில்லைங்க, யோசிக்காதீங்க. நடக்கிறது நடக்கட்டும், விதி வந்த வழி, கடவுள் இருக்கிறான், அனுகிரகம் நமக்கு நடக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. செவ்வாய் நிச்சயமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் சிந்தனையை மட்டும் குறைத்து டென்ஷனை குறைச்சி அப்படியே அமைதியாக இருங்க. கடவுள் மேலே பாரத்தை போடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே போல் ரத்த சொந்த உறவுகளால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால ரத்த சொந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் பிரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, மனக்கசப்பு ஏற்பட்டுடும், காலத்துக்கு சேர முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க. இன்றைக்கி சண்டை போட்டு போனாலும் ஒரு நாள் உங்ககிட்ட வந்து சேருவாங்க அப்படின்ற எண்ணம் வச்சிங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட எதிர்த்து சண்டை போடாதீங்க. இல்லை எனக்கு வேண்டவே வேண்டான்னு நினச்சிங்கன்னா சண்டை போட்டுக்கோங்க. அது உங்கள் கையில், உங்களோட மனசு கையில் நான் ஒப்படைச்சிட்டேன். சண்டை போட்டிங்கன்னா நிச்சயமாக எந்த காலத்துலேயும் அவங்க வந்து உங்கள் கூட சேர மாட்டாங்க. அதனால் சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. தவிர்த்துடுங்க, பிரச்சனைகளை தவிர்த்துட்டு விலகி நில்லுங்க, நிச்சயமாக நல்ல ஏற்படும். இரத்த உறவுகள் இல்லாமல் நமக்கு எந்த விதத்துலேயும் ஒரு நல்லது நடக்குமானா நடக்காது. அவங்களால நல்லவங்களோ கெட்டவங்களோ ஏதோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு சில இடத்துல அவங்க வந்து நமக்கு பக்கத்தில் நிற்கும் பொழுதுதாங்க பக்கபலமாக தெரியும். அதனால் விட்டு கொடுத்து போங்க, நிச்சயமாக கெட்டு போக மாட்டீங்க. காலம் உங்களை வழிநடத்த ஆரம்பிச்சிருச்சு. கடகராசிக்காரர்களை காலம் உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த நம்பிக்கையிலே நீங்கள் பாதையை போட்டுக்கிட்டு போயிட்டே இருங்க. நல்ல பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாதுன்ற நம்பிக்கையை ஃபஸ்ட்டு ஏற்படுத்திக்கோங்க. ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற அவநம்பிக்கையிலேயே இருந்துகிட்டு இருந்தால் காலம் வந்து போகுமேக்கோசரம் நம்மளுக்கான வெற்றி கிடைக்காது. காலத்தோடு நாமளும் சேர்ந்து பயணம் பண்ணுவோம், வெற்றி வாய்ப்பையும் சேர்ந்து எடுத்துக்குவோம். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைய மாற்றம் இனிமே ஏற்படுங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். ஒன்றே ஒன்று, முருகன் வழிபாடு மட்டும் செய்தால் போதுங்க. செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால செவ்வாய் உங்களுக்கு சரியாக இருக்கணும்னா முருகனோட வழிபாடு மட்டும் தினம்தோறும் முருகன் கடவுளை மட்டும் வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்புங்க.
ஏன்னா முருகரோட வழிபாடு நீங்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும் கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. முருகனோட அனுகிரகம் கடகராசிக்காரர்களுக்கு எல்லா காலத்துலேயும் இருக்குதுங்க. அதனால தான் எவ்வளவு தோல்வி அடைந்தாலும் எவ்வளவு கசப்பு ஏற்பட்டாலும் திருப்பி எழுந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு தைரியம் இருக்கிறது. காரணம் என்னென்னா முருகனோட அருள் ஆசீர்வாதம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். கடவுளை மட்டும் நம்புங்க, கவலையிலிருந்து வெளியே வந்துருங்க, மன தைரியத்தை ஏற்படுத்திக்கோங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்குதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு நிறைய நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலங்களாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.